ஹலோ நண்பர்களே, வணக்கம். நீங்கள் ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் செய்யணுமா? அதில் நிரந்தரமான வருமானம் கிடைக்கணுமா? அதிக லாபம் வேணுமா? இதோ உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்புங்க. ஆமாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்புங்க. நமது வசந்தம் ரீசார்ஜ் ஆப்பில் ரீட்டைலராக மாறினீங்கன்னா இது அனைத்தும் சாத்தியம்தாங்க. இந்த வசந்தம் ரீசார்ஜ் ஆப்பில் நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு மொபைல் ரீசார்ஜ், டிடிஹெச் ரீசார்ஜ் மற்றும் இதர பில் பேமெண்ட்டுகளுக்கு இவங்க குறிப்பிட்ட சதவீதம் நமக்கு கமிஷனாக தர்றாங்க. சரிங்களா? இதை பயன்படுத்துகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம மொபைல்லேயே பயன்படுத்திக்கலாம். இது 24 மணி நேரமும் பயன்படுத்துகிற மாதிரி எளிய வடிவில் பண்ணியிருக்காங்கங்க. இதில் கஸ்டமர் கேர் சப்போர்ட்டும் தமிழில் தாங்க இருக்குது. சரிங்களா? நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஐடி நாங்கள் பண்ணித்தரோங்க. உங்களுக்கு ஐடி வேணும்னா எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ரீட்டைல் ஐடியை வாங்கிக்கலாங்க. இதன் மூலம் உங்கள் வருமானத்தை கூடுதல் வருமானமாக்கலாங்க. சரிங்களா? உங்களுக்கு ஐடி வேணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான்.